உலகத் தலைவர்களின் முன்னணியில் இருந்து தலைமை தாங்குவது போல தன்னை முன்னிலைப்படுத்தும் போட்டோவை வெளியிட்டுக் கொண்டுள்ளார். இது எப்படி இருக்கிறது என்றா, திருமணத்தில் பாண்ட் வாத்தியம்தான் ஆடுவதற்கு மட்டுமே வாசிக்கிறார்கள் என்று ஒருவன் எண்ணிக்கொண்டு அட்டகாசமாக ஆடுவது போல் இருக்கிறது. இணையதளம் மறந்துவிடும் என்று உங்களுக்கு நீங்கள் எப்படி நினைத்துக் கொண்டீர்கள்? காரணம், இப்போது புதிய ஜி செவன் போட்டோ இணையத்தில் வலம் வருகிறது. ஒன்று தெரியுமா? இவர் தலைமை தாங்குகிறார் என கூறினார்கள் அல்லவா? ஆனால் தலைமை தாங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், இவர் அனைவருக்கும் பின்புறம் இருக்கிறார். மோடிஜி தான் தலைமை தாங்குகிறார். மோடிஜி அனைத்து உலகளாவிய அரங்கிலும் முக்கியமாகவராக இருக்கிறார் என்ற பிரமையை நமக்கெல்லாம் உருவாக்கியிருந்தார்கள் அல்லவா? ஆனால் இப்போதுதான் நமக்கு உண்மை தெரிய வருகிறது. அவர் தனது சொந்த தாளத்துக்கு தனி நடனம் ஆடிக்கொண்டிருந்தார். எந்த ஸ்பாட்லைட்டும் கிடையாது, கைகுலுக்கல்களும் கிடையாது. கடைசி நேர அழைப்பில் போயிருந்தார். modiji நன்றாக அலங்கரித்துக் கொண்டு பரிசு கொடுத்துவிட்டு போட்டோ எடுத்துக்கொள்வதற்கு இது ஒன்றும் திருமண போட்டோ ஷூட் கிடையாது. உலகம் நடக்கும் டிராமாவை பார்த்துக் கொண்டுதான் உள்ளது. நீங்கள் எவ்வளவு Twitter வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள், தோல்வி என்பது தோல்வியாகத்தான் வெளியே தெரியும். பேண்ட் வாத்தியம் முடிஞ்சவுடன் கேமரா அணைக்கப்பட்டுவிடும். அப்போது உண்மையான படம் வெளியே தெரியும். modiji, உங்களால் உலக அளவில் முக்கியமானவர் என்று உங்களை நீங்களே போட்டோஷாப் செய்து கொள்ள முடியாது.